வணக்கம். இன்னைக்கு சொல்வனம் வினாவனம்ல வந்துட்டு ராஜேஷ் கார்கா கூட இருக்கோம், எக்ஸ்பர்ட் அவரு. ஸோ இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் எடிசன். அவர் பின்னால் இருக்கிற இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மும்பை இந்தியன் வர்சஸ் டெல்லி கேபிட்டல்ஸ் நாளைக்கு காலையில் மேட்ச், அதாவது யூஎஸ் டைம் படி. ஸோ அதை பத்தி மாத்திரம் ஸ்பெசிஃபிக்காக பேசணும்னு சொல்லிட்டு இது ஒரு quick round. So with that said Rajesh Garga, thank you. உங்களை வந்து ரொம்ப டைம் கொடுக்காம அவசர அவசரமாக கூட்டு வந்திருக்கோம். ஏன்னா இது வந்து எக்ஸைட்டிங் மேட்ச். பிளே ஆஃப்க்கு வந்து ஒரு நாக் அவுட் ஸ்டேஜில் வந்துட்டு இந்த ரெண்டு டீமும் போக போகுது. ஸோ அதுல இருந்து உங்களோட எக்ஸ்பர்ட் கண்டிஷன் நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது ஒரு நாக் அவுட் மேட்ச் தான் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். But what's your what's your thoughts on it?
இப்போ அஞ்சு டீம் தான் கன்டென்ஷன்ல இருக்கு பிளே ஆஃப்க்கு. அதுல வந்து மூணு டீம் ஏற்கனவே குவாலிஃபை ஆயிடுச்சு. குஜராத் டைட்டன், RCB, பஞ்சாப் மூணு பேரும் குவாலிஃபை ஆயிட்டாங்க.
ம்
நாலாவது ஸ்பாட்டுக்கு மும்பை இந்தியன்ஸும் டெல்லி கேபிட்டல்ஸும் தே அவங்க தான் ஃபைட் பண்றாங்க. இதுல இன்ட்ரெஸ்டிங்கா பார்த்தா அந்த அஞ்சு டீமுக்குமே கையில ரெண்டு கேம்ஸ் இருக்கு ஈச். ஆனா அதுல வந்து பஞ்சாபுக்கு வந்து ரெண்டு கேம் இருக்கிறது வந்து ஒன்னு டெல்லி கேபிட்டலோட, இன்னொன்னு மும்பையோட. ஸோ இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ட்விஸ்ட் ஆஃப் ஈவெண்ட்ஸ் இது. இன்னைக்கு நாளைக்கு நடக்க போற மேட்ச்ல வந்து இப்போ மும்பை இந்தியன்ஸும் டெல்லி கேபிட்டல்ஸும் விளையாடும் போது மும்பை இந்தியன்ஸ் வின் பண்ணிட்டாங்கன்னா they will qualify and Delhi will not have a chance further to that. அதுக்கப்புறம் விளையாட போற கேம்ஸ் வந்து இந்த ஒன் டூ த்ரீ ஃபோர்ல ஏதாவது ஆர்டர் சேஞ்ச் இருக்கான்னு மாத்திரம்தான் ஒரு இம்பாக்ட் இருக்குமே தவிர பிளே ஆஃப் சினாரியோஸ்க்கு அது ஒரு இம்பாக்ட் இருக்க போறது இல்லை. ஸோ டெல்லி கேபிட்டல்ஸ் மும்பையை பொறுத்த வரைக்கும் it could be called as a knock out game because இதை வின் பண்ணாங்கன்னா they are assured of the qualification.
Okay.
ஆனா இப்போ மும்பை இந்தியன்ஸ் நாளைக்கு லூஸ் பண்ணினா கூட it is not a end of road for them. ஏன்னா அவங்க ஃபோர்டீன் பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க, டெல்லி கேபிட்டல்ஸ் தேர்ட்டீன் பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் தோத்தாங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து தேர்ட்டீன்ல இருந்து ஃபிஃப்டீன் ஆவாங்க, இவங்க ஃபோர்டீன்ல இருப்பாங்க with one game each. And அந்த ரெண்டு பேருமே அடுத்தது விளையாட போறது பஞ்சாப் தான். அந்த பஞ்சாப் கேம்ல வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து வின் பண்ணாங்கன்னா அவங்க சிக்ஸ்டீனுக்கு போயிடலாம், ப்ரொவைடட் டெல்லி கேபிட்டல்ஸ் அவங்கள பஞ்சாப்கிட்ட தோத்தா.
ம்
ஆனா பஞ்சாப் கேபிட்டல்ஸையும் டெல்லி வின் பண்ணிட்டாங்க, ரெண்டு கேமையும் அவங்க வின் பண்ணிட்டாங்கன்னா அப்போ obviously they will go to seventeen points and they will qualify for this. So இது ஆ சாரி, ஒரு கேள்வி இருக்கா?
இல்ல இல்ல அவங்க செவன்டீன் பாயிண்ட்ஸ் போயிட்டாங்கன்னா அப்போ வந்து மும்பை இந்தியன்ஸ் செகண்ட் பிளேஸ் கூட போக சான்சஸ் இருக்கு இல்லையா? Because net run rate அதிகமா இருக்கிறதுனால.
ஆமா, இப்போ வந்து மும்பை ரெண்டு கேமும் வின் பண்ணா எயிட்டீன் போயிடுவாங்க. அப்போ அவங்க எயிட்டீன் போனா அவங்க டாப் ஆஃப் the table போறதுக்கு கூட சான்ஸ் இருக்கு, provided Gujarat Titans don't, I mean C S K Gujarat Titans ஒரு கேம் இருக்கு, எல்எஸ்ஜி குஜராத் டைட்டன்ஸ் ஒரு கேம் இருக்கு.
ஓ ஆமா, ரெண்டு.
அது வந்து அவங்க எப்படி வின் பண்றாங்கன்றதை பொறுத்து இருக்கு. பட் மும்பை இந்தியன்ஸ் நாளைக்கு வின் பண்ணாங்கன்னா the qualifica the play off scenario is finalised. So அதுக்காகவாது நாளைக்கு டெல்லி கேபிட்டல்ஸ் வின் பண்ணாங்கன்னா அடுத்த ரெண்டு மூணு நாள் we will still be அந்த ஒரு சஸ்பென்ஸ்ல இருப்போம், யாரு குவாலிஃபை ஆக போறாங்க அப்படின்றதுக்கு. அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் இருக்கணும்னா நாளைக்கு டெல்லி வின் பண்ணணும்.
ஓகே, ஸோ பெட்டிங் பெட்டிங் படி பார்த்தோம்னா நாளைக்கு கேம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி, அது நல்லா பியூரா தெரிஞ்சிச்சு. பட் ஆனால் in terms of odds to play ஆஃப்ஸ்ன்னு பார்த்தோம்னா Mumbai Indians has two two option two is to one. So they are little bit better odds to make the playoffs than D C.
Correct.
Okay. So எனக்கு வந்து அடுத்த கேள்வி உங்ககிட்ட என்ன கேட்கணும்னு நினைச்சேன்னா, இந்த வென்யூ பத்தி வந்து ஏதோ தகராறு நடந்துட்டு இருந்துச்சு, அங்க இங்க ஓடிட்டு இருந்துச்சு. அது என்ன வென்யூல என்ன த- தகராறு? ஏன்னா நாளைக்கு வந்து நாக் ஆஃப் மேட்ச், பெரிய மேட்ச் நடக்க போகுது. என்ன தகராறு இல்ல?
இப்போ பெங்களூர்ல வந்து RCB வந்து ஒரு மேட்ச் இருந்தது, SRH ஓட நினைக்கிறேன் அது.
ஆ.
அவங்க வந்து அதை வந்து மூவ் பண்ணிட்டாங்க லக்னோக்கு, சேயிங் that அங்க வந்து ரெயின் சான்சஸ் வந்து அவங்க எல்லோ சிக்னல் கொடுத்துருக்காங்க, அதனால அங்க பாசிபிலிட்டி ஆஃப் மேட்ச் வந்து ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால நாங்க அதுல லக்னோக்கு ஷிஃப்ட் பண்றோம்னு சொல்லி ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
அது வந்து அப்போ ஒரு RCB க்கு வந்து அடுத்த ரெண்டு கேம் பார்த்தோம்னா, ஒன்னு வந்து they are going to play with S R H and second they are going to play with Lucknow. And S R H போன மேட்ச் வந்து லக்னோல விளையாடினாங்க. ஸோ அவங்க விளையாடினதை வந்து நீங்க வந்து லக்னோலேருந்து கிளம்ப வேணாம், நீங்க அங்கேயே இருங்கன்னு சொல்லிட்டு சன்ரைசர்ஸ் அங்கே இருக்க வச்சுட்டு RCB யை வந்து பெங்களூர்ல விளையாட வேண்டிய மேட்சை, SRH ஓட விளையாட வேண்டிய மேட்சை அங்க லக்னோல விளையாட வச்சுட்டு அடுத்த மேட்சும் அவங்க லக்னோவோட லக்னோலயே விளையாடுற மாதிரி ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்போ மும்பைல நாளைக்கு மழை பெய்யறதுக்கான அதே எல்லோ சிக்னல் தான் கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த மேட்ச் மூவ் பண்ணல. அப்போ டெல்லி கேபிட்டல்ஸோட ஓனர்ஸ் கேட்கறாங்க, கன்சிஸ்டன்சி கன்சிஸ்டன்சி இருக்க வேணாமா, அப்போ இந்த மேட்சும் நீங்க மூவ் பண்ணணுமே அப்படின்னு கேட்கறாங்க.
ஓகே.
வெறும் நியாயமான ஒரு கேள்விதான் இது. வந்து கன்சிடர் பண்ணுவாங்களா இந்த லாஸ்ட் மினிட்லன்றது வந்து I don't think so. But இது ரெயின் இம்பேக்ட் ஆச்சுன்னா it will lead to a lot of controversy. இது டிப்பிக்கலா மும்பை பார்த்தோம் அஸ் அ வென்யூனா இங்க எப்பவுமே சேசிங் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இங்க ஃபர்ஸ்ட் விளையாடி வின் பண்றதுன்னு வந்து ரொம்ப ரேர். I think R C B இந்த வருஷம் ஒரு கேம் வின் பண்ணாங்க, அதை தவிர மீதி எல்லாமே சேசிங்ல தான் வின் பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது மழை பெஞ்சதுன்னா it is going to impact the team playing first even further. So toss win பண்ணினா யாரா இருந்தாலும் அவங்க சேஸ் தான் பண்ண போறாங்க. அப்படி சேஸ் பண்ணும்போது ஒன்று டியூ ஃபேக்டர் ஏற்கனவே அங்க ரொம்ப அதிகம், ரெண்டாவது மழையும் பெஞ்சதுன்னா அது சேசிங் டீமுக்கு ஒரு அட்வான்டேஜாக தான் இருக்க போகிறது. ஸோ டாஸோட impact is going to be very severe tomorrow. இது ஒரு கான்ட்ரவர்சி.
நான் நான் நினைச்சேன், சாரி ஃபார் இன்டரப்டிங், பட் ஆனா நான் நினைச்சேன் வந்து டாஸ் வின் பண்ணா பிட்ச் நல்லா கொஞ்சம் ட்ரையா இருக்கும், இறங்கி அடிச்சுட்டு நல்லா நல்ல ஸ்கோர் எடுத்துட்டு நிறுத்திக்கலாம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா?
இல்ல, அப்படி பண் பண்ணாலும் சேஸ் பண்றதுக்கான சான்சஸ் ஜாஸ்தி. ஏன்னா நான் சொன்ன மாதிரி டியூ ஃபேக்டர் இருக்கு.
ஜாஸ்தி அப்படி. ஓகே.
அண்ட் மழை வந்ததுன்னா கர்டைல்டு கேமா இருந்ததுன்னா சேசிங்க்கு அது கொஞ்சம் அட்வான்டேஜா இருக்கும் டிபிக்கலா.
ம்.
அதனால சேஸ் பண்றது தான் யாருமே அங்க பண்ணுவாங்க. RCB மாத்திரம்தான் இங்க வந்து டிஃபெண்ட் பண்ணி வின் பண்ணது RCB ஒரு டீம் தான். அதுவும் அவங்க two hundred and twenty one runs அடிச்சாங்க, அதனால தான் அவங்களால டிஃபெண்ட் பண்ண முடிஞ்சது. ஸோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு. இது மாத்திரம் இல்லாம இன்னொரு ரூல் சேஞ்ச் கூட பண்ணியிருக்காங்க. ரெயின் ஃபேக்டருக்கு வந்து முன்னாடி வந்து சிக்ஸ்டி மினிட்ஸ் இருந்தது. அதாவது ரெயின்னால டிலே ஆச்சுன்னா அந்த பன்னெண்டு மணிக்கு மேட்ச் முடியணும்னா அது வந்து ஒரு மணி வரைக்கும் போகலாம் அப்படின்னு சிக்ஸ்டி மினிட்ஸ்க்கு அவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ரூல் வச்சிருந்தாங்க.
ம்.
இந்த ரிசம் ரெஸ்யூம் பண்ணதுக்கு அப்புறமா விளையாட வேண்டிய மேட்சஸ்ல வந்து அவங்க வந்து அந்த சிக்ஸ்டி மினிட்ஸ்ன்றதை ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ், அதாவது ரெண்டு மணி நேரமா மாத்திருக்காங்க. இது வந்து நடுவுல பண்ணியிருக்காங்க. ரிசம்ஷன் IPL எப்போ ரெஸ்யூம் ஆச்சோ அப்போதே அப்போவே பண்ணல அதை. அதனால இப்போ கேகேஆர் என்ன சொல்றாங்கன்னா, எங்க மேட்ச் ரெயின் ஆஃப் ஆச்சு, எங்களுக்கு ஒரு பாயிண்ட் தான் கிடைச்சது, நாங்க நாக் அவுட் ஆயிட்டோம், எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ரூல் இல்லையே, அப்போ ஒரு சிக்ஸ்டி மினிட்ஸ் தானே இருந்தது, நீங்க ஏன் இப்படி இன்கன்சிஸ்டன்சியா இன் இன்கன்சிஸ்டண்டா இருக்கீங்க அப்படின்னு அவங்க இன்னொரு கேள்வியை ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு தோத்த team, defending champion not making the quali play ஆஃப்ஸ்ன்றது வந்து அவங்களுக்கு அந்த ஒரு ஃபீலிங் இருக்க தான் இருக்கும். அதனால அவங்க கேள்வி நியாயமான கேள்வி தான். இப்படி நடுவுல வந்து அப்ரப்டா நீங்க வந்து ரூல் சேஞ்ச் பண்றது எந்த எவ்வளவு தூரம் அது நியாயம்னு எனக்கு தெரியல. இந்த ரெண்டு கான்ட்ரவர்சியும் தொடர்ந்து ஓனர்ஸ் அண்ட் IPL மேனேஜ்மெண்ட்டுக்கு இடையே பேசக்கூடிய ஒரு டாபிக்காக தான் இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஆமா, எனக்கு வந்து அந்த மாதிரி இந்த ரெயின் ரூல்ஸ் எல்லாம் அந்த யூஸ்வலா வந்துட்டு நீங்க டோர்னமெண்ட் பிகினிங்லேயே வந்து செட் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் பார்ட் ஆஃப் the கான்ட்ராக்டா இருக்கும். ஸோ அது மாத்துறது வந்து எப்படின்னு தெரியல. But hopefully there is no rain. நம்ம let's see how Varuna is helping the match அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இது மேட்ச்.
இது ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு, முதல்ல அக்ரி பண்ணது சிக்ஸ்டி மினிட்ஸ் தான்.
ஆ ஓகே.
அது terms and conditions sixty minutes agree பண்ணாங்க முதல்ல.
ம்.
ஆனா என்ன இங்க ப்ராப்ளம் இருக்குன்னா, ஒண்ணு ரிசம் இந்த ஒரு வாரம் பிரேக் வந்து ரெஸ்யூம் பண்ணி பண்ணாங்க இல்லையா, அப்போ வந்து எல்லா டேட்ஸ் பின்னாடி போனதுனால மழைக்கான பாசிபிலிட்டிஸ் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுது.
ம். ஆ.
So they have to change. அவங்களோட கன்டென்ஷன் என்னன்னா, நீ ரெஸ்யூம் பண்ணும்போது எல்லா ரூல்ஸையும் சேஞ்ச் பண்ணியிருக்கணும், நீ அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு சேஞ்ச் பண்றது நியாயம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க, which is a fair enough.
Correct. Okay, fair. Okay. So நம்ம அதில் விட்டுட்டு நம்ம let's go to the play, right? So ரெண்டு டீமும் வந்து ஸ்ட்ராங் டீம். எஸ்பெஷலி மும்பை இந்தியன்ஸ் வந்து என்ஆர்ஆர் வந்து பட்டையா இருக்கு. கொஞ்சம் ஓரளவு கன்சிஸ்டன்ட் பண்ணிட்டு வராங்க. டிசியும் சலைச்சவங்க இல்லை. ஸோ எனக்கு என்னன்னா இந்த ரெண்டு டீம்ல let's take Mumbai Indians, நீங்க எதிர்பார்க்கறது என்ன? எந்தெந்த பிளேயர்ஸ் எல்லாம் நாளைக்கு ஷைன் பண்ணுவாங்க? ஏன்னா this a moment of truth for them இல்லையா? என்னென்ன யார் எந்தெந்த டீம் எல்லாம் வந்து நல்லா ஷைன், எந்தெந்த மெம்பர்ஸ் எல்லாம் ஷைன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்துக்கோம். பேட்டிங் ஆர்டர்ல வந்து யாரை எக்ஸ்பெக்ட் பண்றீங்க நீங்க எம்ஐல?
சி இது வந்து ஒரு பேட்டிங் கேம் தான் at the end of the day. Okay, நான் சொன்ன மாதிரி இந்த விக்கெட்ல வந்து பவுலர்ஸ்க்கு ஒண்ணுமே இருக்க போறது இல்லை.
ம்.
பேட்டிங் விளையாட போறாங்க. இரநூறு run quite possible as a target that they may have in mind when they start batting first. அதுல வந்து யார் விளையாட போறாங்கன்றது ஒரு கொஸ்டின் இருக்கு. மும்பை இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு அஞ்சு கேம் தொடர்ந்து தோத்தா கூட they came into form against this very team, Delhi Capitals. இவங்களோட தான் அந்த வின் பண்ணி தேர் ஃபார்ச்சூன்ஸ் சேஞ்ச்ட். ஓகே, ஆனா இப்போ தொடர்ந்து வின் பண்ணிட்டு இருந்த ஒரு டீமுக்கு வந்து இப்போ ஒரு பெரிய கேப் வந்துருச்சு. ஸோ அந்த மொமெண்டம் இருக்குமா, அதனால ஏதாவது அஃபெக்ட் ஆகுமா அப்படின்றது வந்து ஒரு கேள்விதான். அது எப்படி விளையாட போறாங்க அப்படின்றது பார்க்கணும். அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த ஃபாரின் பிளேயர்ஸ் நிறைய பேர் வராம இல்லை, அதனால அவங்க டீம் ரொம்ப மாற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. அவங்களோட பேட்ஸ்மேன் எல்லாருமே நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மஸ்ட் வின் கேம் அப்படிலாம் இருந்ததுன்னா they have some very big players who can turn out and change the game. Rohit சர்மாவோட மென்டாலிட்டி வந்து I am going to throw my bat at everything now that I have nothing to play for, I may throw my bat at everything அப்படின்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ல வந்து அவருக்கு மாட்டுச்சுன்னா அவர் ரொம்ப நல்லா விளையாடக்கூடிய ஒரு சான்ஸ் இருக்கு.
ம். ம்.
Surya Prasad, I mean sorry, <laughs> Sky வந்து he I am expecting him to also play very well tomorrow, given the fact that uh, he is the T twenty captain, captain of India.
ம்.
அவர் கொஞ்சம் ஃபார்ம்ல he is there. அது அவங்க ரெண்டு பேரும் பேட்ஸ்மேன் டு வாட்ச்னு நான் எதிர்பார்க்கிறேன் from the Bombay side.
ம்.
From Delhi
so Bombay சைட்ல வந்துட்டு எனக்கு என்னன்னா, இந்த நீங்க ரோஹித் எடுத்தாலும் சரி, ஹர்திக் இருக்காரு, அப்புறம் நீங்க வந்து ஸ்கை சொன்னீங்க. மூணு பேர்ல வந்து சேசிங்ல யார் ஷைன் பண்ணுவாங்க? ஏன்னா நீங்க இது it's chasing game அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. So assuming that they win the toss and take chasing, யார் இதுல ஷைன் பண்றதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஜாஸ்தி?
சேசிங்ல வந்து எப்பவுமே ரோஹித் அவர் வந்து ஸ்டார்ட் கொடுப்பாரு. ஸ்கை இருக்காரு. Tilak Varma could be a player of player to watch if we are going to chase, because அவர் வந்து he has got the knack of taking that uh, game and turning it around uh, with his six hitting capabilities. அதனால Tilak Varma is another batsman definitely I will look forward.
So ஆக மொத்தம் எனக்கு என்ன தோணுதுன்னா, நாளைக்கு வந்து lot of swinging swinging the bat நிறைய இருக்கும். ஃபர்ஸ்ட் யாரு ஃபர்ஸ்ட் பேட் பண்ணாலும் சைன் பண்றதுனாலும் ஸ்கோர் வந்து ஃபர்ஸ்ட் இதுல வந்து அவங்க நல்ல ஸ்கோர் எடுக்கலன்னா பிரிட்டி மச் சேசிங்ல வந்து முடிச்சிருவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டீமுக்கு ரொம்ப ப்ரெஷர் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இது போயிடலாம் டிசிக்கு வந்து. டிசியில யாரெல்லாம் அவங்க நம்பிக்கை நட்சத்திரங்கள் பேட்ஸ்மேன்ல?
சி போன கேம்ல கே எல் ராகுல் அவரே கேட்டு ஓபன் பண்ணாரு, செஞ்சுரி அடிச்சாரு. He's in a very good nick. So அவர் வந்து I am expecting him to continue that form.
ம்.
ஆனா அன்பார்ச்சுனேட்லி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபாஃப் டு பிளே is அவர் வந்து ரொம்ப he is not playing very well. Okay, அவர் அந்த மெகர்க்கு ஆல்சோ அவங்க he is gone, he is not there in the team anymore.
ம். ம்.
அப்போ பார்க்கும்போது அவங்க பேட்டிங் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கு. I mean you have got Abhishek Porel and Axar Patel, அவங்க வந்து கொஞ்சம் அடிக்கக்கூடிய சான்சஸ் இருக்கு. பட் கண் ஒரு இருந்து ஒரு ஐம்பது அறுபது எழுபது ரன் அடிக்கக்கூடிய ஒரு ஒரு கெப்பாசிட்டி இருக்கான்னா அது கொஞ்சம் டவுட்ஃபுல் தான் நினைக்கிறேன் நான். Maybe what they may try is அவங்களுக்கு வந்து இன்னொரு player who has been playing well is Stubbs, Tristan Stubbs இருக்காரு. அவர் வந்து பொதுவாக ஒரு நம்பர் ஃபைவ் அந்த மாதிரி இறங்குறாரு.
ம்.
அவரை maybe they may take a chance and promote him to number three and give him a longer reign.
for him to play very well. So batsman சேசிங்காக இருக்கட்டும், ஃபர்ஸ்டாக இருக்கட்டும், எனக்கு இந்த ராகுல் ஸ்டப் வந்து main batsman and Abhishek Porel and Axar Patel they may play a supporting role அப்படின்றது தான் என்னோட எதிர்பார்ப்பு.
ஓகே. ஸோ இப்போ பவுலிங் பார்த்துட்டீங்கன்னா, பவுலிங்ல வந்து இதுக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி வந்துட்டு இறங்கி அடிக்க போறாங்க. Everyone is gonna swing the bat. So கொஞ்சம் வந்து ஸ்ட்ராட்டஜிக் பவுலிங் வேணும் அப்படின்னு நினைக்கிறேன். So let's start from Delhi Capitals. Bowling எப்படி இருக்க போகுது, என்ன ஆர்டர் இருக்க போகுது, யாரு நீங்க ஷைன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? எல்லாத்தையும் போட்டு அடிக்க போறாங்க, விளாச போறாங்க. But who is gonna shine, who can claim early wickets?
See, interesting enough, எல்லாரையும் அடிக்க போறாங்கன்னு சொன்னா கூட எனக்கு வந்து couple of things for Delhi என்னன்னா, அவங்க ஜேம்ஸ் மெகர் மெகர்க் போனதுக்கு வந்து அவங்க they have taken in his place Mustafizur Rahman.
ம்.
Okay, அவர் வந்து பங்களாதேஷ் பவுலர், முன்னாடி CSK கூட விளையாடி இருக்காரு.
ம்.
அவர் there was a controversy, அவங்க போர்ட் கிளியரன்ஸ் கிடைக்கல அப்படிலாம் சொன்னாங்க. But everything is sorted out now. He is there and in my opinion he may make it to the playing eleven also tomorrow. அவர் வந்து ஓப்பனிங் போது he can swing the ball well. Okay, so அவர் விளையாடினார்னா அவர் வந்து பவர் பிளேல maybe he may bowl well.
ம்.
He has been done that before for C S K. அந்த ஃபார்ம் அதே கண்டினியூ பண்ணார்னா that is a possibility that they have got.
ம். Okay.
Another thing that டெல்லிக்கு வந்து they have got the spin spin twins. Okay, அவங்க வந்து அக்ஷர் பட்டேல் அண்ட் குல்தீப் யாதவ் ரெண்டு பேரும் இருக்காங்க.
குல்தீப் யாதவ்.
அவங்க ரெண்டு பேரும் they have done really well against Mumbai. Okay, அதனால அவங்க ரெண்டு பேரும் they may come in and kind of do a spin choke, restricting the runs a little bit in the middle overs. And ஃபைனலாக பார்த்தீங்கன்னா Natarajan after his coming into the playing eleven அவர் வந்து he has done really well.
ம்.
Okay, so டெத்தில் வந்து Natarajan might bowl his yorkers and try to contain the batsman.
ம்.
So they have, நான் எப்படி பேட்ஸ்மேன் வந்து கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக இருந்து இருக்கேனோ டெல்லியில், அதுக்கு ஆப்போசிட்டாக பவுலிங்ல வந்து I am little more confident saying that they've got Mustafiz up front, Natarajan at the end and Axar and Kuldeep bowling in the middle. அது வந்து four definitely they can bowl வெல்னு எனக்கு தோன்றுது.
ஸோ எனக்கு வந்து இன்னொன்று, நீங்க மும்பை இந்தியன்ஸ்க்கு எகேன்ஸ்ட் நல்லா பண்ணிக்கணும்னு சொன்னீங்க. ஆனா இந்த ஸ்பின் டூவை பத்தி கன்சிஸ்டண்டா இருக்காங்களா அப்படின்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா இதே மாதிரி இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி சீசன்ல இந்த மாதிரி ஒரு இதுல இதுல வந்துட்டு ஸ்பின் பவுலிங் வந்து இந்தியா IPL யூஸ்வலா வந்துட்டு அவ்வளோ ஒன்றும் மதிக்க மாட்டாங்க, போட்டு அடிச்சிருவாங்க. ஸோ அதுல எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்க்கலாம் கண்டிப்பா. So let's move on. Mumbai இந்தியன்ஸ்ல யாரு உங்க நம்பிக்கை நட்சத்திரமான பவுலர்ஸ் யாருன்னு நினைக்கிறீங்க?
One and only Jasprit Bumrah, வேற யார் இருக்காங்க அங்க?
பட் அவர் ஒருத்தர் இருபது ஓவர் போட முடியாது இல்லையா?
ஸோ நாலு ஓவர், அந்த நாலு ஓவர் அவர் நல்லா போட்டாருனாலே இப்போ உங்களுக்கு பதினாறு ஓவர் தானே கிடைக்குது அடுத்த டீமுக்கு. ஸோ அவர் வந்து டெஃபினெட்லி ஹீஸ் அவர் வந்து எங்க வேணாலும் போடலாங்க. பவர் பிளேல வந்து ஒரு ஓவர் போடுறாரு, மிடில் ஓவர்ல அவங்க அடிச்சாங்கன்னா வந்து ரன்ஸ் கண்டெயின் பண்றதுக்கு ஒரு ஓவர் ரெண்டு ஓவர் போடுறாரு, டெத்ல வந்து போடுறாரு. ஸோ அவர் வந்து I think he's top class, there is no question about it. Trent Boult இருக்காரு, he has been More or less okay, but there are matches where he has gone for some runs. So அவர் வந்து நாளைக்கு எப்படி which Trent Boult is going to turn up அப்படின்றத பொறுத்து இருக்கு. இன்னொரு ஃபாஸ்ட் பவுலர். மூணாவது வந்து Mitchell Santner, again another ex C S K player. அவர் வந்து he has been doing well after he went to Mumbai Indian. I don't know அவங்க வந்து யாரெல்லாம் நாளைக்கு எடுப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா will Jacks இருக்காங்க, அவருக்கு மும்பைல வந்து பேட்ஸ்மேன் வந்து நம்பர் த்ரீ விளையாடுறதுக்கு. தென் ஓப்பனர்ல வந்து ரயன் ரிக்கல்டன் இருக்காரு, ட்ரெண்ட் போல்ட் இருக்காரு. ஸோ மூணு ஃபாரினர்ஸ், இவங்க மூணு பேரும் கன்ஃபார்ம்டா விளையாடுவாங்க. நாலாவதா யார் விளையாட போறாங்க அப்படின்றது ஒரு கொஸ்டின் இருக்கு மும்பைக்கு. அவங்க சாண்ட்னர் விளையாடினான்னா he will bowl and try to contain runs during the
Raghu Sharma இருக்காரா? ரகு சர்மா விளையாடுவார் நாளைக்கு, தெரியுமா? பவுலர் இல்லையா?
தெரியலையே.
ஓகே ஓகே பட் ஸோ நீங்க நீங்க நம்பிக்கை
ஸோ ஒன்று வந்து my feeling is டெல்லி வந்து they may target Deepak Chahar is my uh, opinion. So that might be the weaker point for Delhi uh, bowling for the tomorrow's game.
Okay, cool cool sir, அது பார்க்கலாம் சார். இந்த முக்கியமான பிளேயர்ஸ். எனக்கு வந்து இன்னொரு இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இந்த அம்பையர்ஸ், நம்ம இதை பத்தி ரொம்ப பேசிட்டு இருக்கோம். நீங்க அம்பையர்ஸ் பத்தி பாத்தீங்களா? யார் அம்பையர்ஸ் அப்படின்னு? என்ன கான்ட்ரவர்ஷியல் அம்பையர்ஸ் அம்பையர்ஸ் ஏதாச்சும் இருக்காங்களா? இல்ல இன்னும் அது பார்க்கலையா நீங்க?
இல்ல, அம்பையரிங் சி வந்து எனக்கு எனக்கு என் முன்னாடி நம்ம பேசும்போது கூட ப்ராப்ளம் வந்து ஸ்பெசிபிக் அம்பையர்ஸை பத்தி இல்லை. It is in general the quality of umpiring and in general some of the rules that go with the umpiring which is already there. So அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ம்
அம்பையர்னால I don't think there is going to be anything that is going to be significant for the match outcome.
okay, final bouncer, who do you vote for? யாரு? Who are you going to root for?
See, போன எபிசோட்லயும் சொன்னேன் நான், my heart says Delhi. Okay,
<laughs> அது ஏன் மும்பை இந்தியன்ஸ் பணக்கார டீம் அப்படிங்கிறதுனாலயா?
but
பணம் இருக்க பணம் இருக்கிறதுக்காக கெலிக்க கூடாது, டெல்லி மாதிரி ஏழை டீம் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அப்படி இல்லை. விஷயம் ஒண்ணு வந்து இல்ல, நாளைக்கு டே மும்பை ஜெயிச்சிருச்சுன்னா டோர்னமெண்ட் இன்ட்ரெஸ்ட் போயிடும் உங்களுக்கு. ஏன்னா நாலு குவாலிஃபயர்ஸ் ஆல்ரெடி தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற கேம்ஸை எவ்வளவு தூரம் இன்ட்ரெஸ்டிங்கா பார்ப்போன்றது ஒரு கொஸ்டின் நம்பர் ஒன்னு. நம்பர் டூ, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், at the end of the day நம்ம ஹார்ட் CSK.
CSK தான்.
அதனால ரெண்டு பேரும் அஞ்சு டோர்னமெண்ட்ல இருக்கோம். அவங்க ரெண்டு தடவை லாஸ்ட் பிளேஸ், நம்ம ஒரு இப்போ ஒரு தடவை லாஸ்ட் பிளேஸ். ஸோ எல்லாமே ஒரு நெக் அண்ட் நெக்கா இருக்கு. I don't want them to get a sixth before us. So அது இன்னொரு biased opinion. And in general, uh, it'll be nice to have Delhi uh, in the playoff and some new players, uh, to, new teams to come and try to, to win the championship.
Okay, super. Again thanks very much Rajesh. நீங்க நான் சொன்ன மாதிரி ஒரு பத்து நிமிஷம் கூட உங்களுக்கு டைம் கொடுக்கல, அதுக்குள்ளார டக்குன்னு உங்க CSK ஷர்ட்டை போட்டு வந்துட்டீங்க. I mean of course C S K still இந்த பாட்டம் ஆஃப் the table, அவங்களுக்கு அது கஷ்டமா இருக்கும். பட் நீங்க நினைச்ச மாதிரி அட்லீஸ்ட் முதல் ஆறாவது கப்பை வந்து CSK அடிக்கிற டீமா இருக்கும்னு நினைக்கிறேன். Let's see, let's check out again next week. Again thanks everyone for வாட்சிங். இதுல உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் போடுங்க. இதை நம்ம இன்னைக்கு நைட்டே சீக்கிரம் பதிவேற்றம் செய்து மக்களோட கருத்துக்களை கேட்கலாம். ஸோ இதை பார்க்குறவங்க வந்து நீங்க யாரை ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க, உங்களோட தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு பிடிச்ச பிளேயர் யாரு, யாரெல்லாம் இதுல ஷைன் ஆவாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். With that said, thank you very much. Bye Rajesh.
Thank you. Bye.